ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் வெள்ளிக்கிழமை வங்கக்கடலில் புயல் உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது புயலால் தமிழகத்திற்கு பாதிப்பா எதிர்பாராத மழையை பெற முடியுமா என்பது பற்றி வானிலை ஆய்வு மையம் முன்னாள் இயக்குனர் ரமணனுடன் இணைந்து விவரிக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் கார்கே ஓவர் டு யூ கார்கே வங்கக்கடல்ல புயல் உருவாகும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது அது பற்றி இந்த சிறப்பு தொகுப்புல பார்க்க இருக்கிறோம் நம்மோடு வானிலை ஆய்வு மைய முன்னாள் இயக்குனர் திரு ரமணன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் வங்கக்கடல்ல இப்போ லேசா நமக்கு மழை இருந்து கொண்டிருக்கிறது டெல்டா மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மழை இருக்கு அடுத்த நிகழ்வு உருவாகிவிட்டது என்ன சொல்லுகிறது வானிலை ஆய்வு மையம் சார் ஆய்வு மையத்தை பொறுத்தவரையிலும் அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மலக்காநீரணை மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் இருக்கு தீவிர தாழ்வு பகுதியாக இருக்கு தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதி அதன் பிறகு அது மேலும் வலுப்பெற்று ஒரு தாழ்வு மண்டலமாக இருக்கும் அது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் அப்பொழுது வந்து தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டி உள்ள தென் அந்தமான் கடல் பகுதியில் தாழ்வு மண்டலமாக இருக்கும் அதன் பிறகு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில்

அதனால இந்த நிகழ்வானது அப்படியே வந்து ஆந்திரா கடற்கரை கடற்கரை ஒரிசா கடற்கரை அப்படிலாம் கிட்ட கிட்ட போயிட்டு அப்படியே மயன்மார் பகுதிக்கே போயிடும்

இப்போது வானிலை ஆய்வு மையம் இப்படி சொல்லிருந்தாலும் ஆமா நம்ம பார்ப்பது இப்போது தமிழ்நாட்டுக்கு மழையை பார்த்துட்டு இருக்கோம் மழை தமிழகத்துடைய தென் மாவட்டங்களில் மழை இருக்குன்றத பாக்கணும் நம்ம காற்ற பாத்துக்கலாம் பார்த்துக்கலாம் காற்றினுடைய நிலவரத்தை பொறுத்தவரையில் ஆமா இன்றைய தேதியில நூ பிரஷர் எங்க இந்த இடத்துல இங்க இருக்கு கரெக்டா சார் ஆமா ஆனா இதுக்கு முன்பு ஏன் இப்ப மழை வருதுங்கறதை பாத்துக்கலாம் ஓகே இப்ப ஏன் மழை வருது அப்படிங்கறது பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் இப்போது மழைக்கான காரணம் காரணம் அதாவது குமரிக்கடல் ஆமா குமரிக்கடல் பகுதியில ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்கு ஓகே சோ அது ஒரு காரணம் அடுத்து இந்த அமைப்பை பாருங்க இதே ஒரு தாழ்வு நிலை போன்ற அமைப்பு இருக்கு பாருங்க இந்த இதனால அதாவது சம அழுத்த கோடுகள் வரைஞ்சிருக்காங்க இல்லையா ஆமா இதுலயே ஒரு கூம்பு போன்ற பகுதி வருதுனால இதுவே ஒரு தாழ்வு நிலை போன்றிருக்கு அடுத்து அடுத்த சுழற்சி இருக்கு கடல் பகுதியில மேலடுக்கு சுழற்சி இதனாலதான் இப்ப தமிழ்நாட்டுக்கு ரெண்டு நாளைக்கு சொல்லியிருக்காங்க ஆமா சரி இப்போ காற்றினுடைய நிலையை பார்க்கலாம் காற்று அப்படின்றப்போ இதுதான் சார் இது வந்து நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகிற மாதிரி காட்டுது ஆமா இந்த இங்கே இருக்கு போய்டும் மலக்காய் நீரிணை ஓகே அங்கே நம்ம ஒரு பார்க்கறோம் தென்படுகிறத நம்ம பார்க்கிறோம் ஓகே இந்த லோ வந்து நமக்கு வரணும்

அப்படியே வலுவடையிறது பாருங்க ஓகே சார் இதுவும் கொஞ்சம் வலுவடை மாதிரி காட்டுது ஆமா பட் ஆனா இது பெரும் நிகழ்வு காரணத்துனால இதெல்லாம் காணாத போயிடும் காணா போயிரும் இது பெருசு உரப்பு ஒரு காணமா ஓகே சோ வியாழக்கிழமை அது ஐ திங்க் வியாழக்கிழமை டீப் டிப்ரெஷன் ஆயிடுமா சார் டீப் டிப்ரெஷன் ஆயிடும் அதுக்கு நாளை வந்து தாழ்வு மண்டலம் அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்று தாழ்வு நடந்த அப்புறம் புயல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல புயல் ஆழத்து நாற்பத்தெட்டு மணி நேரம்னா இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டாம் தேதி புயல் ஓகே

இது உருவாகுது அதுவும் உருவாகுது ஒரு ட்ரிகியான சிஸ்டமா இருக்கு ஐ திங்க் இது இது இதனுடைய வலுவால அதை இழுத்துடுதுன்னு நினைக்கிறேன் ஆமா ம் அகைன் அங்க இருக்கு ஒரு மழை காற்றி போட்டுருவோமே எஸ் ம் சோ இப்போ இதுதான் 30 ஆம் தேதி ஆமா சோ 30 தேதி பாத்தீங்கன்னா மழை அதிகமாக எங்கெல்லாம் இருக்கும் நம்ம சென்னை பக்கத்தில் வர மாதிரி காட்டுது ஆமா மூ ஓய்ட்டே இருக்கு பாருங்க இப்போ நேற்றைக்கு இன்னைக்குள்ள வித்தியாசம் இருக்கு ம் ம்

விசாகப்பட்டினம் போகுது சார் ஆமாம் விசாகப்பட்டினத்துக்கு அப்புறம் ஸோ இது வந்து எப்போ ஆந்திரா கடற்கரைக்கு போகிறதோ காக்கிநாடா அப்போ வந்து நம்மளுக்கு மேற்கு திசை காற்று வரும்பொழுது நமக்கு மழை குறைந்து விடும் ஓகே இந்த மாதிரி லாஸ்டாக வந்த மோட்டா புயல் நமக்கு வர காற்றை குறைத்து விட்டு கொலாப்ஸ் போனதால நமக்கு மழை இல்லை அதே மாதிரியா கூட ஆக வாய்ப்பு இருக்கு சரி ஓகே நம்ம இதை பார்த்துட்டோம் அகே நம்ம ஜிஎஃப் மாடலை பார்த்தோம்னா அது வங்கக்கடல ரெண்டு மூணு நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் உருவாகுற மாதிரியான காட்சிகள் இருக்கிறது மலாக்கா பக்கத்துல ஒன்னு இருக்கு ஒன்னு இருக்கு நாளைய தேதியில பாக்குறோம் நாளைய தேதியில இது கொஞ்சம் வலுப்பெறுகிறது அதுவும் வலுப்பெறுகிறது இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுல உருவாகி விடுவதாக காட்டுகிறது இங்க ஒண்ணு அகைன் இங்க ஒண்ணு மூணு சுழற்சி காட்டுது இருபத்தி அஞ்சாம் தேதி ஓ இதுதான் சோ ஜிஎஃப்எஸ் படி பாத்தீங்கன்னா புயல் இங்க மலாக்கா தீபவருப்பத்துல உருவாகக்கூடியதா புயலா மாறுது இருபத்தி ஏழாந்தேதி தீவிரம் அடைகிறது இந்த தாழ்வு அப்படியே அங்க போய் சேர்ந்த மாதிரி பாருங்க நம்ம இதுல இருக்கிற ஈர பார்த்து ஈர்த்து கொள்ளுறதுனா இங்க ஒரு வறண்ட வானிலை இருக்கு பாருங்க தீப தீபகரம் முழுவதும் வறண்ட வானநிலை சோ இங்க வரக்கூடிய காற்றை இது இழுத்துக்கிறதால நம்ம வந்து வர வானிலை இருக்கும் ரொம்ப லாங்ல மேலே போகுது ஆமா ஆமா அந்த மாதிரில இருந்தே மேல போய்கிற மாதிரி காட்டுது ஓகே ஆமா சோ ஜிஎஃப் எஸ் மாடல் படி பாத்தீங்கன்னா இதனால தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பு இல்ல ஆனா மழையை எடுத்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா வந்து ஒண்ணாம் தேதி தேதி ஓகே ரெண்டாம் தேதி போகுது சார் மூணாம் தேதி பங்களாதேஷ் பக்கத்துல போய் அது வந்து போற மாதிரி காட்டுது பங்களாதேஷ் ஒடிசா மேற்கு வங்கம் இந்த பகுதிகள்ல கடற்காரனாக்க வேலையில இருக்கக்கூடிய காற்று முதலையில் தென்கிழக்குல இருந்து வீசுவதன் காரணத்தால வடமேற்கா நகர்றது ஓகே

பெரிய பாதிப்பு இருக்காது காற்றை அது எடுத்துக்கோ அப்படின்றது மட்டும்தான் செய்தியாக இருக்கிறது மிச்சதெல்லாம் மாடல் சிப்பு ரெடி ஆகணும்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே கீழ்திசை காற்று தொடங்குறது ஓ டிசம்பர் திரு மூன்றாந்தேதெல்லாம் திசை காற்று தான் ஆனா ஆனால் கீழ் திசை காற்றுனால இருந்தாலும் ஒரு நிகழ்வு மூலயமா அதே மழையை நாம் பெற முடியும் ஓகே ஆனால் கீழ்திசை காற்றும் வீசணும் அடுத்தது எதாவது நிகழ்வு இதோ உங்கள்கிட்ட நம்ம வரணும்

இல்லை அப்படியே மேலே போய் பங்களாதேஷ் போய் மியான்மர் போக போதும் அப்படின்ற ரெண்டு கேள்வியுமே இருக்கு அடுத்த நாட்களை அப்படி தெரிய வரும் சார் இப்போ அடுத்து இருக்கக்கூடியது நமக்கு மழை போதுமா போதாது அப்படின்னு பலரும் சொல்றாங்க சில இடங்களில் மட்டும்தான் மழையை பார்த்துருக்காங்க சரி மழையினுடைய நிலவரம் என்ன சார் பாருங்க இது இன்றைக்கு உள்ள நிலை கடந்த சில நாட்களாக ஓரளவுக்கு நேற்று அப்புறம் இன்றைக்கெல்லாம் நல்ல மழை பெய்து இருக்குது தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது ஸோ அதனால பற்றாக்குறை நிலையை வந்து குறைத்திருக்கிறது இப்போ இயல்பு நிலைக்கு வந்துடுது ப்ராக்டிக்கலி ஓகே மைனஸ் சிக்ஸ்னால இயல்பு

இந்த இந்த மழை வந்து பறந்துபட்டு இல்லாம தமிழ்நாடு முழுக்க மழை ஒரு ரெண்டு மூணு நாள் தான் பார்த்துருக்கோம் ஆமா தென் மாவட்டங்களை பெய்து வட மாவட்டங்களை தான் இருக்கு மாவட்டங்களுடைய நிலவரம் என்ன பார்ப்போம் அடுத்தது இன்றைக்குள்ள நிலைய பார்த்தீங்கன்னா மா மைனஸ் பத்தொன்பது முதல் இது வந்து விழுக்காடு தான் பர்சன்டேஜ் தான் ஓகே அவங்களோட இயல்பு மழை எவ்வளவு சென்டிமீட்டர்னா நான் சொல்லலை வெறும் விழுக்காடு ப்ளஸ் ஆர் மைனஸ் நைன்டீன் இயல்பை காட்டிலும் பத்தொன்பது விழுக்காடு அதிகமாகவோ குறைவாகவும் இருந்தால் அது வந்து இயல்பு மழை என்று எடுத்துக்கொள்ளப்படும் அந்த போச்சு நிலை அது வந்து இயல்பை இயல்பைக்கான மிக அதிகம் இயல்பு மிக இன்ஜியன் நிலை அது நெல்லை மாவட்டம் தான் இருக்கு நெல்லை மாவட்டம் மட்டும்தான் இப்போதைக்கு தமிழகத்துல மிக அதிகம் இயல்பை விட மிக அதிகமாக பெற்றிருப்பது நெல்லை மாவட்டம் அதுக்கப்புறம் இயல்பு கட்டணம் அதிகம் அதிகம் இருந்து மேல ராணிப்பேட்டை தென்காசி வேலூர் இந்த மூணு மாவட்டங்கள் இயல்பை விட அதிகம் மழையே உள்ளது மற்ற மாவட்டங்கள் மற்ற இயல்பு மாவட்டங்களா விருதுநகர் திருப்பத்தூர் விழுப்புரம் திருவாரூர் தூத்துக்குடி திருவள்ளூர் புதுச்சேரி கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை வரை இயல்பை விட கொஞ்சம் கூடுதலா இருக்கு அப்படியே கொஞ்சம் குறைவா இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா ஈரோடு தர்மபுரி குமரி மயிலாடுதுறை நீலகிரி தஞ்சை காரைக்கால் காஞ்சிபுரம் கடலூர் நாமக்கல் சிவகங்கை கிருஷ்ணகிரி புதுக்கோட்டை திருச்சி நாகை கோவை மதுரை தேனி தேனி கூட நீர்லி பற்றாக்குறை போயிருக்கிற அதாவது இதை ஏன் அந்த நார்மல் இயல்புன்னு வச்சிருக்காங்கன்னா எண்பது பர்சன்ட் வந்திருக்கு அட்லீஸ்ட் நூத்துல அப்படிங்கறதுனால தான் மைனஸ் நைன்டீன் இயல்புன்னு வச்சிருக்காங்க இருந்தாலும் அந்த அந்த மைனஸ் நைன்டீன் கூட இருக்கக்கூடாது ஜீரோன்றதுனால நல்லா இருக்கும் இயல்பு மழை எல்லாம் இயல்பு கஞ்சிய விவசாயிகளுக்கு பிரயோஜனப்படும் சரி பற்றாக்குறையா இருக்கக்கூடியது பாருங்க அரியலூர் சென்னை சேலம் கரூர் திண்டுக்கல் திருப்பூர் பெரம்பலூர் செங்கல்பட்டு இதெல்லாம்

கீழ் திசை காற்று வர தொடங்கி விட்டது அந்த காலகட்டங்களிலே ஒரு தாழ்வு நிலையோ ஒரு மேலட்டுக்கு சுழற்சியோ ஏதோ நிகழ்வு வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த நிலை நீங்கலாம் அது தமிழ்நாட்டுக்கு வரணும் அல்லது மன்னார் வலி நிக்கணும் நிக்கணும்னா இது எல்லாமே சீரடைஞ்சிருக்கும் ஒருவேளை இந்த காற்று கொலாப்ஸ் பண்ணிடு சென்யார் வந்து அப்படி காற்று கொலாப்ஸ் பண்ணிருச்சு அப்படின்னா இந்த பருவமழையே நமக்கு போயிட்டு போக வாய்ப்பு இருக்கு போறதுக்கும் அந்த வாய்ப்பும் உள்ளது காலம் தான் பதில் சொல்லு சரியான நடுநிலை நேரத்துல இருக்கும் வரக்கூடியது நம்ம பக்கத்துல வந்து மழையை கொடுத்தா பல மாவட்டங்கள் தப்பித்துக் கொள்ளும் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இயல்பை விட அதிகம் அப்படின்னா இந்த நாலு மாவட்டங்கள் மட்டும் தான் சொல்ல முடியும் மிச்சம்லாம் இயல்பு சில மாவட்டங்கள் சில மாவட்டங்களில் பற்றாக்குறை இருக்குது வரதில் ஏதாவது ஒரு நிகழ்வாவது தமிழகத்தின் பக்கத்தில் என்னதான் தமிழ்நாட்டினுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் பொறுத்து வந்து பார்க்கலாம் சார் தந்தி தொலைக்காட்சியோடு இணைந்ததற்கு நன்றி உங்களுக்கும் நன்றி வணக்கம் ஹாலிடேஸ்னால அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட்